Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம அரளி செடி எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த செடிகள் இங்கே வந்து ரோட்டோரத்தில் நிறையா பார்த்துருப்பீங்க. பொதுவாக இதை வந்து ஹைவேஸில் நிறைய வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு வள வறட்சியை தாங்கி வளரக்கூடிய செடிங்க. எவ்வளோ வறட்சி இருந்ததுனாலும் இந்த செடி பட்டு போயிடாது. அதுக்காகவே ஹைவேஸ்லாம் வச்சுருப்பாங்க. இந்த பூக்கள் வந்து நம்ம வந்து சாமிக்கு வைக்கிறதுக்கு நம்ம உபயோகப்படுத்திகிட்ருக்குறோம். இது வீட்டில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சாமி படங்களுக்கு வைக்கிறதுக்கு வெளியே வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கோயிலுக்கும் நம்ம கொண்டு போய்க்கலாம். அதோட இதனுடைய வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த செடிகளில் இருக்க இந்த செடியில் இருக்க ஒரு மருத்துவ குணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் பேன் வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த செடியை தினமும் நைட்டு படுக்கிறதுக்கு போகும்போது தலையில் ரெண்டு பூ வச்சுட்டு படுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பேன் தொல்லை வந்து இல்லாமல் போயிடும். இதில் வந்து நிறைய கலர்கள் இருக்குது. பிங்க்கு, ரெட்டு, வெள்ளை, அந்த மாதிரி நிறைய கலர்கள் இருக்குது. இது வெள்ளை வெள்ளைப்பூவு. இதே போலவே நிறைய கலர்கள் இருக்குது. இது வந்து நம்ம எப்படி வீடுகளில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு செடியாக வர்றக்கூடிய செடி தான். ரொம்ப பெருசாக வளராது. இந்த சின்ன செடியாக இருக்கும்போதே ஈஸியாக பூ பிடிக்கும். இதை வந்து ஒரு தொட்டிலேயோ அல்லது பிளாஸ்டிக் பக்கெட்லேயோ நம்ம வைக்கலாம். அதில் வந்து இந்த இதனுடைய குச்சியை வந்து நம்ம ஒன்று உடச்சி கொண்டு போய் பாருங்கள், இந்த தடிமண்ணில் இருக்க குச்சியை வச்சோம்னா கூட போதும். பாருங்கள், இந்த தடிமண்ணில் இருக்க குச்சியை உடச்சி வச்சோம்னா கூட போதும். இது வந்து நல்லா வரதுக்கு ஆரம்பிச்சிரும். இது வந்து வீடுகளில் கண்டிப்பாக வச்சு வளர்த்தலாம். நமக்கு வந்து பூக்கள் வந்து என்றைக்குமே பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து அழகு பூக்கள், அழகாக பியூட்டிஷியன் பண்ணுறவங்கெல்லாம் இந்த மாதிரி பூக்களோட மொக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொக்கு பறிச்சுட்டு போய் இதில் பெயிண்ட் பண்ணி பெண்கள் வந்து கலரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வைக்கிறாங்க. இது வந்து நிறையா மணப்பெண்கள் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. இதை வந்து நீங்கள் பெருசாக ரிஸ்க் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை இப்படி ஒரு குச்சியை உடச்சி கொண்டு போய் வச்சிங்கன்னா கூட போதும், இந்த செடி வந்து உங்களுக்கு ஈஸியாக தழைஞ்சு வந்துடும். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீடுகளில் நீங்கள் இதை வளர்த்துங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.